இயேசு Christ சொன்னார், தேவனை அறிவதே நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அறிவது நித்திய ஜீவன், விசுவாசிப்பது நித்திய ஜீவன்னா ஈஸியா போயிடும். அறிவது என்று சொல்றார். அப்ப அறிவது நோயிங் God அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தையுடைய முக்கியத்துவத்தை நீங்க உணர்ந்து கொள்வது மிக மிக அவசியமாய் காணப்படுது. தேவனை அறிவது நித்திய ஜீவன் அப்படின்றதனுடைய முக்கியத்தை அறிவதை நீங்க புரியும். ஒருவரை தெரிந்திருத்தல் வேறு, ஆனால் அவரை தனிப்பட்ட முறையில தெரிந்திருக்கிறது வேற. அப்படிதானே? ஒருத்தர் தெரிஞ்சிருக்கிறது வேற, தனிப்பட்ட முறையில தெரிஞ்சிருக்கிறது வேற. இப்ப அவரை தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டா என்ன சொல்லலாம்? ஆமா தெரியும், அவரை தெரியும், ஓரளவுக்கு தெரியும்னு சொல்லலாம், நல்லா தெரியும்னு சொல்லலாம். உடனே நீங்க கேட்பீங்க, பர்சனலா தெரியுமா, நீ சொன்னா நடக்குமா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. அப்ப தெரிந்திருக்கிறதுல பல பல விஷயங்கள் காணப்படுது. அப்ப தேவனை அறிவது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தேவனை எந்த அளவுக்கு உனக்கு தெரியும்? தனிப்பட்ட முறையில தெரியுமா? தேவனை பர்சனலா உனக்கு இயேசுதான் என்னுடைய ரட்சகர்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சொல்லுகிறவர்கள் அநேகர் இருப்பாங்க. ஆனா அந்த இயேசுவை பர்சனலா உனக்கு தெரியுதுன்னா அவர் தான் உன்னுடைய தேவன் என்று சொல்லி அறிந்திருக்கிறாய் என்று சொல்லி அர்த்தம். அவரோடு கூட நீ உறவு வைத்திருக்கிறாய், அவரோடு கூட இணக்கமாய் இருக்க, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அறிதல் என்பது இரண்டு விதமான அர்த்தங்களை அது கொடுக்கும். அறிந்து கொள்வதுன்னா இரண்டு விதமான அர்த்தங்களை கொடுக்கும். ஒன்று வந்து இன்டலெக்சுவல், இன்னொன்று வந்து இன்டிமேட் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா. ரெண்டு வசனங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன், புரியும். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது.
ம்
இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது.
ம்
அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான்.
என்று அறிந்தான். ஏன்னா இவன் உள்ளுக்குள்ளார இருக்கிறான், இவன் பூட்டப்பட்டு பேழைக்குள்ளே காணப்படுகிறான். ஜலமெல்லாம் குறைந்து போச்சா, வெளியில போலாமா தெரியல. அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த புறா போயிட்டு உள்ள வந்தபடினாலே அவன் வந்து ஒரு காரியத்தை அறிந்து கொண்டான். He knows something. அதாவது இவ்வளவு நேரம் தெரியல, அது இப்போ அவனுக்கு தெரிஞ்சது என்ன, ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான். இதுவும் வந்து அறிகிற காரியமாய் காணப்படுது. ஆதியாகமம் இது வந்து இன்டலெக்சுவல் நாலேஜ். அதாவது இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டுன்னு தெரியாதவன் இது சொல்லி கொடுத்தீங்கன்னா இது இதுக்கு வைக்கிற ஸ்டாண்டுன்னு கண்டுபிடிச்சுப்பா. இது ஒரு நாலேஜ். என்ன நாலேஜ்? அறிந்து கொள்கிற காரியம். அடுத்தது இன்டிமேட் நாலேஜ். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் பாருங்க.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான்.
ம்
அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள்.
இங்கேயும் அதே வார்த்தை தான், நோயிங் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி அப்படி சொல்லி நம்ம என்ன பண்றோம், வாசிக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்டிமேட் நாலேஜ். அதாவது ஏவாள் வந்து இவ தான் ஏவாள்னு அவன் அறிந்து கொள்ளல. அதுக்கு முன்னாடி தெரியும் அவளை வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் படைத்து கொண்டு வரும்போது இவள் என்னுடைய எலும்பும் என்னுடைய சதையுமாய் காணப்படுறான்னு சொல்லிட்டு ஏவாள்னு பேர் வச்சதே யாரு? ஆதாம் தான். இவ என்னுடைய ஒய்ஃப்னு தெரியறது கிடையாது. அதுக்கு மேல இன்டிமேட்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பை அவளோடு கூட இணைந்திருப்பதை இந்த வார்த்தை குறிக்குது. என்ன அப்படின்னு சொன்னா அறிதல் அப்படின்ற வார்த்தை இரண்டு விதத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, இன்னொரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை வைக்கிறதான காரியம். இது பூலோகம் சம்பந்தப்பட்டதான ஒரு காரியமாய் காணப்படுது. அப்ப இயேசு Christ எந்த அர்த்தத்துல ஒன்றான மெய் தேவனையும் அனுப்பின இயேசு Christ வையும் அறிவதே அப்படின்னு சொன்னார்னா, எனக்கு தெரியும், என் புத்தியில அவரை யாருன்னு தெரியும் என்று சொல்லுகிற காரியம் அல்ல. தேவனோடு கூட நீ எந்த அளவுக்கு ஐக்கியப்பட்டிருக்க, அவர் தான் உன்னுடைய தகப்பன்னு உனக்கு தெரியுமா? அவரோடு கூட உன்னுடைய உறவு எப்படி காணப்படுகிறது அறிவது என்று சொன்னால், ஆண்டவரோடு கூட உனக்கு இருக்கிறதான ஐக்கியத்தை குறித்து இயேசு அந்த இடத்துல பேசுகிறார். அப்ப இது முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுது. ஏன்னு சொன்னா மனுஷனா நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அறிகிறதுல பாத்தீங்க அப்படின்னா ஒருவர் ஒருவர் அறிந்திருக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை நான் சொன்னேன். தெரியுமா? அவரை அறிந்திருக்கிறா? தெரியும், கொஞ்சம் தெரியும், அவருடைய பேர் தெரியும், அவர் இங்க இருக்கிறாருன்னு தெரியும். பர்சனலா தெரியுமா? ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா வித்தியாசம் காணப்படுது. இன்னும் நீ சொன்னா அவர் கேட்கிற அளவுக்கு, அவர் சொன்னா நீ கேட்கிற அளவுக்கு யார் இன்னும் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு தெரியும். அப்ப இந்த உலகத்துல ரொம்ப க்ளோஸ்னா கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் அறிந்திருக்கிறது தான் பாத்தீங்கன்னா உலகத்துல ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி வேதம் காண்பிக்குது, நமக்கும் தெரியும். அப்ப ஆண்டவரோடு கூட உறவு வைத்திருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? இவர் என்னுடைய தேவன், என்னுடைய தகப்பன், என்னுடைய ஆத்மாவுடைய நாயகர் இவர் என்று சொல்லி அவரோடு கூட உன்னுடைய ஆவி இணைந்திருப்பதை அது குறிக்குது. அல்லேலூயா. இந்த உலகத்தின் ரிலேஷன்ஷிப் கூட அதை நீங்க கம்பேர் பண்ணவே முடியாது. அப்ப இயேசு Christ ஒன்றான மெய்தேவனை அறிவது நித்திய ஜீவனா என்ன தெரியுமா அர்த்தம்? அவரோடு கூட நீ ஒரு ஐக்கியத்தை வைத்திருக்கிறாயா? அவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வு உனக்கு காணப்படுதா? நீ ஆண்டவரை நீ எப்படி தேடுற, ஆண்டவரை எப்படி பார்க்கிற, ஆண்டவரை எப்படி நீ விசுவாசிக்கிற என்று சொல்லி அறிகிறதை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாள்ல இயேசு Christ வோடு கூட எந்த அளவுக்கு நீங்க பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஒன்றான மெய்தேவனை அறிந்திருக்கிறீங்க என்று சொல்லி அர்த்தம்.